எல்லா புகழும் இறைவனுக்கு. விஜயகாந்துடைய மகன், கேப்டனுடைய மகன் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் இவங்களுடைய நடிப்பில் இருக்கிற வெளியே வந்திருக்கிற படம் படைத்தலைவன். You Anbu direct பண்ணியிருக்கிறாரு. சதீஷ் இந்த படத்துடைய ஒளிப்பதிவு கவனிச்சிருக்கிறாரு. தேசிங், அவர் ஃபுல் நேம் என்னன்னு தெரியல எனக்கு, தேசிங் அவர் தான் வந்து இந்த படத்தை சண்டை பயிற்சி அமைச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்துடைய ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். அன்புவோட ஸ்கிரிப்டு கூட இரண்டாவது தரம் மூணாவது தரத்தை வச்சுக்கிட்டாலும் ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கதைக்குள்ளே போக வேணாம். கதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யானையை தேடி போகிற ஒரு அட்வென்ச்சர், அதுதான் கதை. உறவு முறைகள்னு பார்த்தோம்னா நம்ம கஸ்தூரி ராஜா, சண்முக பாண்டியன், முனிஷ்காந்த், யாமினி சந்தர் இவங்களுக்குள்ள தான் ஒரு உறவு. வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமகிருஷ்ண ராஜு, அவர் தான் வில்லனாக வர்றாரு. இப்போதைக்கு மேலோட்டமாக படத்தை பார்க்கலாம். இப்போ ப்ளஸ்ஸான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இளையராஜா இந்த படத்துக்கு பாட்டு வந்து பெருசாக நம்ம இப்போ விஜயகாந்துடைய பாடல்கள், ராமராஜன், மோகன் பாடல்கள்லாம் கொண்டாடின அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய ஹிட் பாடல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நார்மலான பாடல் தான். உன்முகத்தை பார்க்கலையே அப்படிங்கிற பாட்டு கொஞ்சம் நல்லாவே அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா விஜயகாந்துடைய வருகை வந்துட்டு பார்த்திங்கன்னா தேட்டரே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கலவரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட். ஏன்னா எல்லாருமே விஜயகாந்த் தான் ரொம்ப எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருடைய முகத்திலே தெரியும். ஒரு ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துலேயும் ஒருத்தர் இழந்த மாதிரியான ஒரு இழப்பு தான் விஜயகாந்தோட இழப்பு. ஸோ அந்த ஒரு இது தெரியுது. கிளைமேக்ஸு அண்டு இன்டர்வல் பிளாக் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட். எந்த படங்கள்லையுமே இல்லாத ஒரு ஒரு பரபரப்புன்னு டென்ஷனையும் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக அந்த சிஜி ஒர்க்கு, கிளைமேக்ஸு சிஜி ஒர்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல். இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஏஜி ஏஐங்கிற மாதிரி எந்த தொழில்நுட்பத்தில் பண்ணாங்கன்னு தெரியல, அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. விஜயகாந்துக்கு பிறகு விஜயகாந்துடைய மகன் தான் அந்த இடத்த பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கன்னு விதியில் இருக்குது போல். அந்த அளவுக்கு அல்டிமேட்டான ஃபைட். விஜயகாந்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எத்தனையோ நடிகர்கள் அவரவே அவர் அளவுக்கு அவர் விஜயகாந்த் இருந்த காலத்துலேயே விஜயகாந்த் பிரசாந்துடைய ஃபைட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவருக்கு பிறகு நிறைய பேர் ஃபைட் பண்ணாலுமே விஜயகாந்தோட ஃபைட்டோட தான் கம்பேர் பண்ணி தான் பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட ஃபைட் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி இல்லை சண்முக பாண்டியனோட அவர் ஆள் உருவமும் ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அப்படியே கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டார். அவர் கோவப்படக்கூடிய அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இந்த படத்துக்காக அவர் எந்த அளவுக்கு உருவாகி இருக்கிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த விஜயகாந்த் வரக்கூடிய காட்சிகள் தான். அவருடைய என்ட்ரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினிமாவில் அவர் கதாநாயகனாக இருந்த காலத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங் கொடுத்தாரோ அந்த ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கொடுத்துருக்கிறாரு. அந்தளவுக்கு ஒரு அல்டிமேட்டான சீன். அப்போ சண்டை காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ராக்கி ராஜேஷ் மாதிரி இதில் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுக்கு இவர் தேசிங்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சண்டை காட்சி. பெருசாக ரொமான்ஸ்லாம் படத்தில் ஒன்றும் கிடையாது. அப்படியே கடை யானையை தேடிட்டு போகிற ஒரு அட்வென்ச்சர் தான் இந்த படத்துடைய மூவி.
நல்லா பண்ணியிருக்கிறார் சண்முக பாண்டியன். இதுக்கு முந்தைய ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அவர் விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டாலும் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய கொம்பு சீவி இன்னும் கான்சன்ட்ரேஷன் நிறைய பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் எல்கே சுதீஷ் அவர் தான் வந்துட்டு இந்த படத்தை கிட்டத்தட்ட அறநூறு தேட்டர் கிட்ட நெருக்கத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க வேர்ல்டு வைடு. அநேகமாக முதல் நாள் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வசூல் கொடுப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஒரு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி லாக் ஆகும். ஸோ அதுக்காக வந்து கொட்டாயை விட்டு ஏஞ்சி வெளில போயிடாதீங்க. படம் முழுசாக பாருங்கள். கிளைமேக்ஸ், இன்டர்வல் பிளாக் நீங்கள் உண்மையிலே அசந்து போகிற அளவுக்கு அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் டீட்டெயில்டாக கதை பற்றி நம்ம நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கு படத்தோட ரிவ்யூவில் பார்க்கலாம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.